ஒரு நாயாகிலும் தன் நாவை அசைப்பதில்லை என்று சொன்னது யார்? விடை மோசே. டேஸ் உங்களை போக விடுவதும் அல்லாமல் உங்களை இவ்விடத்திலிருந்து டேஸ் விடுவான். இவ்வாக்கியம் யார் யாரிடம் சொன்னது? விடை சமூலமாய் உங்களை போக விடுவதும் அல்லாமல் உங்களை இவ்விடத்திலிருந்து துரத்தியும் விடுவான் என்று கர்த்தர் மோசேயிடம் சொன்னார். எங்கு சாவில்லாத ஒரு வீடும் இருக்கவில்லை? விடை எகிப்தில். நீங்கள் சொன்னபடியே உங்கள் ஆடு மாடுகளையும் ஓட்டிக்கொண்டு போங்கள், என்னையும் ஆசீர்வதியுங்கள் என்று யார் யாரிடம் சொன்னது? விடை பார்வோன் மோசே ஆரோனிடம் சொன்னார். வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் யார் யாரிடம் கேட்டார்கள்? விடை இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடம் கேட்டார்கள்.